ஃப்ரெண்ட்ஸ், முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக வந்து ஊரக வளர்ச்சித்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர், கிளர்க்கு கேட்டகரி, ஈப்பு ஓட்டுநர், இரவு காவலர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலும் சரி, டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் இல்லாமல் தான் வந்து உங்களுக்கு இதை வந்து ரெக்யூர் பண்ணுறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும். பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரம் வரைக்கும் இந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு போஸ்டிங் தகுந்த மாதிரி வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. இப்போ இந்த வேலைக்கான Notification கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ ஊரக வளர்ச்சி துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு முந்நூற்றம்பதுக்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஃபீஷியலாக வந்து உங்களுக்கு Notification எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே வந்து பாருங்கள், காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புன்னு கொடுத்துருக்காங்க பற்றில, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஈப்பு ஓட்டுநர், பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர் கேட்டகரி, இரவு காவலர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சேலரி வந்து பாருங்கள், ஈப்பு ஓட்டுநருக்குலாம் பத்தொம்போதாயிரத்து ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கும். அதே பதிவுரை எழுத்தருக்கெல்லாம் பதினஞ்சு தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தெட்டு நூறு ஐநூறு வரைக்கும் இருக்கும். ஸோ அலுவலக உதவியாளருக்கெல்லாம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு, இரவு காவலருக்கும் சேம் சேலரி தான். ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் பொது பிரிவாக இருந்தால். அதே நீங்கள் பி பிசி எம்பிசி இவங்கெல்லாம் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டியாக இருக்கிறீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து ஈப்பு ஓட்டுநருக்கு. அதே பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு, ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து ஓட்டுநர் உரிமமே வந்து இருக்கணும். அந்த ஓட்டுநர் இதில் வந்து உங்களுக்கு வந்து ஐந்து வருடம் வந்து முன் அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பதிவுரை எழுத்தருக்கெலாம் வந்து பாருங்கள், பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் முடிச்சிருக்கணுங்கிறத கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கெல்லாம் எட்டாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். மிதிவண்டி வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சைக்கிளிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இரவு காவலருக்கெல்லாம் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் விண்ணப்ப கட்டணமே கொடுத்துருக்காங்க. நூறுரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அது வந்து பொதுப்பிரிவு பிசி எம்பிசி இவங்களுக்குலாம் வந்து இருக்கும். அதே நீங்கள் அந்த எஸ்சி எஸ்சிஏவாக இருக்கிறீங்க அப்படிங்களுக்குலாம் வந்து பாருங்கள், ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். லாஸ்ட் டேட்டு வந்து தேர்ட்டி செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி செப்டம்பர் தான். நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள், நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க பற்றில, அதாவது விண்ணப்பதாரர் கல்வி தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவை ஆதாரமாக கண்டிப்பாக வந்து பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் இது எல்லாமே வந்து அந்த ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதெல்லாம் நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், ஒன்றிய அளவிலான கீழ்காணும் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தா. இது வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ டேரெக்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து விண்ணப்பிக்க அப்ளைன்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இதில் நீங்கள் அதாவது நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் அப்ளைங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து இந்த ஈப்பு ஓட்டுநருக்கான இது அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அதே மாதிரி தான் ரெக்கார்ட் கிளர்க்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளருக்கு தனியாக, இரவு காவலருக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. நீங்கள் வந்து இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள் வியூ அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பிளாக்கில் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அரியலூர் மாவட்டம்னா அதில் வந்து உங்களுக்கு தாலுக்கா வரியாக கொடுத்துருப்பாங்க. அதில் பிளாக் பிளாக் பிளாக்காக நேம் கொடுத்துருக்காங்க பற்றில. அதில் வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி அரியலூரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு திருமனூர்னு கொடுத்துருக்காங்க பற்றில. அதை நீங்கள் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா ஸோ திருமனூர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக்கில் அந்த வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு பிளாக்கோட நேம் கொடுத்துருப்பாங்க. அதில் வேகன்சி இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி வந்து ஸோ எந்த கம்யூனிட்டியில் வந்து வேகன்சி இருக்குது, பொதுப்பிரிவுனா எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிசினா பிசியில் இருக்கிறவங்கன்னா அப்ளை பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த இதில் வந்து பாருங்கள் திருமானூருக்கு இதில் வந்து ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து உங்களுக்கு வந்து எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் இருக்குன்னா இரவு காவலருங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஒன்றியம் வரையாக நீங்கள் வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டாவது இது நான் கொடுத்தேன்னா செங்கல்பட்டு கொடுத்துருக்காங்க. மூணாவது கொடுத்தனா பாருங்கள் கோயம்புத்தூர் இருக்குது. இந்த மாதிரி வந்து நாற்பத்தி ஆறு பேஜுக்கு மேலே வந்து இருக்குது. இதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து எந்த பிளாக்கில் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குங்கிறத நீங்கள் இந்த டவுன்லோடு கொடுத்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து இங்கே மூணாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், வியூ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் சூஸ் போஸ்ட் நேம் கொடுத்துருக்காங்க பற்றில. இதை நீங்கள் கிளிக் பண்ணி எந்த போஸ்ட்டில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ டிரைவருங்கிறத நான் கிளிக் பண்ணேன்னா ஷோங்கிறத நான் கொடுத்தேன்னா வந்து பாருங்கள் டிரைவரில் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வந்து எந்த கம்யூனிட்டியில் வேகன்சி இருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து இதில் தெரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் வந்து அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ஆப்ஷனில் போய் ஸோ ரெக்கார்ட் கிளர்க்குங்கிறத நான் கிளிக் பண்ணி ஷோ கொடுத்தேன்னா ரெக்கார்ட் கிளர்க்கில் வந்து எங்கெங்கே கம்யூனிட்டியில் வந்து எந்தெந்த இதில் மாவட்டத்தில் வந்து வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக இதில் நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து உங்களுக்கு இதில் அப்ளை பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வந்து பாருங்கள் விண்ணப்பிக்கன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில. அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி இதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஃபீஸ் பேமெண்ட்லாம் நீங்கள் பே பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜரை. இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.